அனைவருக்கும் வணக்கம். தினமும் வீட்டில் மகனும் மருமகளும் சண்டை போடுறதை பார்த்து வெறுத்து போன மாரிமுத்து காலையில் எந்திரிச்சதுமே ஒரு பையை எடுக்கிறாரு. அந்த பையில தன்னுடைய உடைமை எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாரு. கடைசியாக சோகமான இதயத்தோட தன் மனைவியுடைய படத்தையும் அதில் எடுத்து வைக்கிறாரு. முதியோர் இல்லத்தில் வாழ விரும்புவதாக யோசித்து கொண்ட மாரிமுத்து தன்னுடைய ஒரே அன்பு மகனை எண்ணி அழவும் ஆரம்பிக்கிறார். இந்த சமயத்தில் நாம் அழுகிறதால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லைன்னு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கும் வராது. கையில் தன்னுடைய மனைவியுடைய படத்தை வச்சுக்கிட்டே ருத்ர ஆசிரமத்தில் வசிக்கக்கூடிய தன்னுடைய நண்பர் ஒருவருக்கு மாரிமுத்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு, நான் இனிமே வந்து முதியோர் இல்லத்துக்கு வரப்போகிறேன், நான் இனி அங்கே தான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம் முழு மனதோட வந்து தன் நண்பர்கிட்ட வந்து இதை சொல்கிறாரு. இதை கேட்டதுமே அவருடைய நண்பரான ராஜேந்திரன் அதிர்ச்சி அடைந்தாரு. ஏன் வரப்போகிற, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி அவர் ஒரு வார்த்தை கூட கேட்கல, வாயடைச்சு போயிட்டாரு. மாரிமுத்து உடனே அவரே பேச ஆரம்பிக்கிறாரு. தினமும் வீட்டில் நடக்கிற சண்டையை பார்த்து பார்த்து நான் அலுத்து போயிட்டேன், அதனால் இன்னும் ஒரு மணி நேரத்திலேயே நான் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்லிட்டு ஃபோனை வச்சாராரு. வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியேறதுக்காக கையில் பையோட வந்து ரூமை விட்டு வெளியே வராரு. அப்போ தன்னுடைய மகனையும் மருமகளையும் பார்க்குறாரு. அவங்க ரெண்டு பேருமே சமையலறையில் உட்கார்ந்துருந்துருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து காலை உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது இவங்க ரெண்டு பேருமே வந்து மாரிமுத்து எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை, மாரிமுத்து பேக்கோட போகும்போது அவரை தடுத்து நிறுத்தவும் இல்லை. இதனால் மாரிமுத்து வெறுத்து போய் முதியோர் இல்லத்துக்கே வந்துட்டார். அங்கு வந்த பிறகு மாரிமுத்துவுக்கு முதியோர் இல்லத்தில் நிறைய புதிய நண்பர்களும் கிடைக்கிறாங்க. நாட்கள் செல்ல செல்ல மாரிமுத்து வந்து முதியோர் இல்லத்தில் தான் மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் இருக்குதா உணர ஆரம்பிக்கிறாரு. தினமும் காலையில் எந்திரிச்சதுமே நாட்டு நடப்பை பற்றி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உட்காந்து பேசுறது, அதுக்கப்புறம் உடற்பயிற்சி செய்கிறது, அப்புறம் நினச்ச நேரம் போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி அவருக்கு எல்லாமே திருப்திகரமாகவும் பிடிச்சும் போயிருந்துச்சு. இப்படி எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதும் ஒன்றா பேசுறதும் அவருக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த முதியோர் இல்லத்துடைய இந்த அமைதியான சூழல் அவருக்கு மன நிம்மதியும் தந்துச்சு. அவர் தன்னுடைய சொந்த வீட்டை விட முதியோர் இல்லத்தில் இருப்பதை தான் வந்து ரசிக்கவும் ஆரம்பித்தார். இருந்தாலும் கூட நைட்டில் உறங்கும் போது மட்டும் அவர் தனிமையை உணர ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் தன்னுடைய மனைவியோட புகைப்படத்தை எடுத்து வச்சு அது கூட தான் வந்து தினமும் பேசுகிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருந்தார். என் ஒரே மகனுக்காக என் ரத்தத்தையே நான் வேர்வையாக சிந்தி அவனை இந்த அளவு வளர்த்தினேன், ஆனால் இன்னைக்கு பாரு அவன் என்ன முதியோர் இல்லத்தை தவிக்க விட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தான் மனைவி கிட்ட தினமும் வந்து புலம்பிக்கிட்டே இருப்பார். இப்படியே அவருடைய நாட்களும் சென்று கொண்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையில் மாரிமுத்து முதியோர் இல்லத்தின் வாசலில் நடந்து கொண்டு இருக்கும்போது முதியோர் இல்லத்துக்கு வந்து ஒரு கார் வந்து நிற்குது. அந்த சமயத்தில் அந்த காரை நோக்கி தான் அந்த முதியோர் இல்லத்திலிருந்து அத்தனை பேருடைய பார்வையும் அந்த காரின் மேலே தான் படுது. ஐயோ, இன்னைக்கு யாரோ ஒரு துரதிருஷ்டமான புது முதியவர் வந்து இன்னைக்கு முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அந்த காரை வந்து பார்க்குறாங்க. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவருடைய குழந்தைகள் எல்லாம் படிக்க வச்சு அக்கறையாக வளர்த்துருப்பாரு. ஆனால் இன்றைக்கி அவங்களுடைய குழந்தைங்க வந்து இந்த முதியோர் இன்னைக்கு முதியோர் இல்லத்தில் வந்து விட வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி எல்லார் மனசுலையும் வந்து ஒரு வருத்தம் இருந்துச்சு. எல்லாருமே வந்து ஒரு முதியவர் தான் கார்லேருந்து இறங்க போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் இறங்கியதோ அறுபத்தைந்து மதிக்கத்தக்க ஒரு பெண். இது எல்லாருக்குமே வந்து ஒரு ஷாக்காகவும் இருந்துச்சு. அவங்க க க கைப்பிடியை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து அந்த காரில் விட்டு இறங்குனாங்க. தலையில் வந்து அவங்க ஒரு துப்பட்டாவை போட்டு தன்னுடைய முகத்தை வந்து மூடிட்டாங்க. இதனால் மாரிமுத்தால் அந்த அறுபத்தைந்து பெண்ணுடைய முகத்தை சரியாக பார்க்க முடியல. கொஞ்ச நேரத்திலேயே வந்து கையில் ஒரு பையோட அதே டாக்ஸியிலிருந்து ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க இன்னொரு பெண்ணு வந்து இறங்குனாங்க. அந்த பெண் வந்து அந்த அந்த அறுபத்தைந்து வயது பெண்ணுக்கிட்ட வந்து பையை கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஏதோ வந்து சொல்லவும் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து முதியோர் இல்லத்துக்குள்ளே வந்தாங்க. உள்ளே வந்த அந்த அறுபத்தைந்து வயது பெண்மணியோ மாரிமுத்துவுடைய முகத்தை சோகமாக அழுது கொண்டே பார்த்தாங்க. அதே சமயத்தில் மாரிமுத்தால் அந்த பெண்ணுடைய முகத்தை சரியாகவே பார்க்க முடியல. காரணம், அந்த பெண் தன்னுடைய முகத்தை வந்து மூடியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து பெண்கள் பகுதிக்கு போயிட்டாங்க. இதனால் வந்த பெண் யார் அப்படின்னு சொல்லி மாரிமுத்துக்கு தெரியவே இல்லை. அந்த சமயத்தில் மாரிமுத்துடைய நண்பரும் ராஜேந்திரன் வந்தார். அவர் இந்த பெண்ணை பார்த்து அந்த பெண்ணை பட்டு பரிதாபமும் பட்டார். மாரிமுத்து வந்து அந்த பெண்ணை பார்க்கும்போதெல்லாம் அவருக்குள்ள ஏதோ ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. அந்த பெண்ணோட அவர் ஏற்கனவே பேசின மாதிரியும் அந்த பெண்ணோட அவர் பழகின மாதிரியும் வந்து ஒரு உள்ளுணர்வு அவருக்குள்ளே ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. இதனால் அந்த வந்த பெண்ணுடைய முகத்தை எப்படியாவது பாத்திரணும் அப்படின்னு சொல்லி மாரிமுத்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். பல நேரங்களில் மாரிமுத்து அந்த பெண்ணுடைய முகத்தை பார்க்க முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனால் பெரும்பாலான பகுதியை வந்து அந்த பெண் தன்னுடைய துப்பட்டாவால் மூடிக்கொண்டதால் அந்த பெண்ணுடைய முகத்தை மாரிமுத்தால் பார்க்க முடியவில்லை. ஆனால் மாரிமுத்துவை வந்து அந்த பெண் வந்து பார்த்துறாங்க. ஒரு நாள் அந்த பெண் வந்து தோட்ட வேலையை பார்க்கும்போது மாரிமுத்து எதிர்ச்சியாக அங்கே போக, அப்போ அந்த பெண்ணுடைய துப்பட்டா கீழே விழ மாரிமுத்து அந்த பெண்ணுடைய முகத்தை முழுமையாக பார்த்தாராரு. பார்த்ததுமே மாரிமுத்து அதிர்ச்சி அடைகிறாரு. அந்த பெண்ணை பார்த்ததுமே அந்த பெண்ணுக்கிட்ட என்ன சொல்வதுன்னோ அந்த பெண்ணுக்கிட்ட என்ன கேட்குதுன்னு கூட அவருக்கு தெரியலை. அந்த பெண்ணுடைய முகத்தை பார்த்து அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போய் நிற்கும்போது அங்கு மாரிமுத்துடைய நண்பர் வராரு. நீங்கள் எங்கே போனீங்க? உங்களை எங்கெல்லாம் தேட வேண்டியதாக இருக்குது? காலை உணவு சாப்பிட வரலையா? மேஜையில் எல்லாரும் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்லி மாரிமுத்து வந்து கூப்பிட்டுட்டு போகிறாரு. மாரிமுத்துவும் சாப்பாடு மேஜையில் போய் உட்கார்றாரு. ஆனால் அவரால் சாப்பிட முடியல. மீண்டும் மீண்டும் தன்னுடைய கண்களை மூடி ஜானகிக்கு என்னாச்சு, ஜானகிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி மாரிமுத்து யோசிச்சு கொண்டே இருக்கிறாரு. ஜானகி இங்கே எப்படி வந்தாங்க? அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்காங்கன்னு தானே சொன்னாங்க அப்படின்னும், நான் எப்பவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன்னு சொன்னாங்களே, அவங்களுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி மாரிமுத்து யோசிச்சுட்டே இருக்கிறாரு. ஜானகியுடைய முகத்தை பார்த்ததுலேருந்தே மாரிமுத்துக்கு இதே யோசனை தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அவங்க ஏன் இங்கே வந்தாங்க, அவங்க ஏன் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லி. மறுநாள் காலையில் சாப்பிட்றதுக்காக மாரிமுத்து போகிறாரு. அங்கு அவருக்கு பக்கத்தில் இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதியோர் இல்லத்துக்கு ஒரு பெண்மணி வந்தாங்களே, அவங்க சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பக் அப்போ அந்த நபர் வந்து சொல்கிறாரு, அவங்க வந்ததுலேருந்தே ரொம்ப சோகமாகவும் வருத்தமாகவும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க, ஒழுங்காகவும் சாப்பிடவும் மாட்டேங்காங்க, அதனால் அவங்களுடைய கவனத்தை திசை திருப்ப தான் வந்து அவங்களுக்கு தோட்ட வேலையும் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த நபர் வந்து பக்கத்தில் உள்ள நபர் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டது மாரிமுத்துக்கு ரொம்ப கவலையாயிருச்சு. ஏன் வந்து ஜானகி வந்து இந்த அளவுக்கு வருத்தப்படணும், பாவம் அவங்க பிள்ளையை வந்து அவளுக்கு செஞ்சது செஞ்சதை எண்ணி இந்த மாதிரி ஒரு எதிரிக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜானகியை நினச்சி ரொம்ப அவரும் வருத்தப்படுறாரு. இதுக்கு மேலே அவரால் வந்து பொறுமையாக இருக்க முடியல. ஜானகிக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அருகில் இருக்கக்கூடிய ஜானகியுடைய அறைக்கு அவர் வந்து போகிறாரு. அவங்களும் மாரிமுத்து வந்து பார்க்குறாங்க.
ஜானகி மாரிமுத்துவை பார்த்ததுமே எதுவுமே வந்து பேசலை. மாரிமுத்துவாவை தான் பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. நீ என்ன அடையாளம் கண்டுக்கிட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீ எப்படி இந்த நிலைக்கு வந்த அப்படின்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு மாரிமுத்து சொல்கிறாரு. இந்த கேள்வியை மாரிமுத்து கேட்டதுமே ஜானகிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் வரலை. அவங்க கண்ணில் இருந்து கண்ணீர் தான் வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. அவங்க பேசவே இல்லை, அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. அன்று இரவு மாரிமுத்து ஜானகியை நினச்சிக்கிட்டே வந்து முதியோர் இடத்துல சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ கால் தவறி அவர் கீழே விழ பார்க்குறாரு. அவர் தன்னை காப்பாற்றிக்கொள்ள அருகில் இருந்த ஒரு மரத்தையும் பிடிச்சிக்கிறாரு. அப்போ அங்கே இருந்த எல்லாருமே ஓடி வந்து அவரை தூக்கி பெஞ்சில் அமர வைத்து அவருக்கு ஏதாவது காயப்பட்டிருக்கா சொல்லுங்க, நாங்கள் மருந்து போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரும் இல்லை இல்லை பெரிய காயம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி மாரிமுத்து அவர் தன்னுடைய நண்பர்கள்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்கிறார். அதான் அங்கே இருந்த எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறாரு. சரி கொஞ்ச நேரம் போய் ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் அவர் பழைய நினைவுகள் எல்லாம் நினைச்சு பார்க்குறாரு. அதாவது சில மாதங்களுக்கு முன்பு குளியல் அறையில் இருந்தபோது அவருக்கு அவருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நினைச்சு பார்க்குறாரு. குளியல் அறையில் வந்து அவர் தவறி கீழே விழுந்துறாரு. அதனால் அவருக்கு காலில் பலமான காயம் வந்து ஏற்படுது. அப்போ இதை பார்த்து அவருடைய காயத்தை பார்த்து கூட அவருடைய மகனும் சரி மருமகனும் சரி பெருசாக கண்டுக்கவே இல்லை. அவருடைய தந்தை அதாவது மாரிமுத்துக்கு அடிபட்டதை பார்த்து அவருடைய மகன் வந்து ஆறுதலாவோ அக்கறையாவோ பேசலை. அவர் வந்து அவரோட பையன் வந்து மாரிமுத்துவை திட்ட தான் செஞ்சான். அதை தான் இவர் இன்றைக்கி நினச்சி பார்க்குறாரு. தன்னுடைய எனக்கு எதாவது அடிபட்டால் கூட என் மகன் என்னை திட்டுறான், ஆனால் எனக்கு எதுவுமே அடிபடாத கூட இங்கே இருக்கிறவங்களாம் என் மேலே பாசமாக இருக்கிறாங்க, அடிபட்டுச்சான்னு ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நடக்கிற சம்பவத்தையும் இதுக்கு முன்னே நடந்த சம்பவத்தையும் நினச்சி எண்ணி பார்க்குறாரு. அந்த சமயத்தில் அவருடைய நண்பரான ராஜேந்திரன் அங்கே வராரு. அவர் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. ஏன் நீ இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிற அப்படின்னு சொல்லி மாரிமுத்து ராஜேந்திரன் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இன்றைக்கி என் மகனோட பிறந்த நாள், எனக்கு அவன் என்ன அவன் பார்க்க வரப்போகிறான், என்ன அவன் சந்திக்க வரப்போகிறான், நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் என்னுடைய மகனுடைய முகத்தை பார்க்க போகிறேன், அதனால் நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜேந்திரன் வந்து சொல்கிறாரு. ராஜேந்திரன் இப்படி சொன்னதை கேட்டதுமே மாரிமுத்துக்கு கோபம் தான் வருது. உன்னோட மகனே உன்னை இந்த நிலைக்கு தள்ளிட்டான், அவனை பார்க்கறதுக்கு நீ சந்தோஷப்படுறியா? உன்னை இந்த முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு அவன் வந்து ஒரு வருஷத்துக்கு சில முறை மட்டுமே உன்னை பார்க்க வரான், அப்படிப்பட்ட மகனுக்காக நீ மகிழ்ச்சியாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லி மாரிமுத்து கோபமாக தன் நண்பனான ராஜேந்திரன் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அந்த ராஜேந்திரன் என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கேன், இது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மாரிமுத்துக்கு ஒழுங்காக பதில் சொல்லாமல் கூட அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இதனால் கோபமான மாரிமுத்து தன்னுடைய அறைக்கு உறங்குறதுக்கு போகிறாரு. படுத்துக்கிட்டே யோசிக்கிறாரு. இங்கே இந்த முதியோர் இல்லத்தில் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு முதியோருக்குமே ஏதாவது ஒரு சோகமான கதை இருக்குது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இந்த முதியோர் இல்லத்துக்கு அவங்க வரதில்லை. ஒரு சிலருக்கு தங்களுடைய வாழ்வை இங்கே கழிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. சிலர் வந்து காலத்துக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க முயல்றாங்க. சிலர் என்னை போல எப்போதுமே தங்களுடைய பிள்ளைகள், மகன், மருமகள், பேர குழந்தைகளை நினைச்சு கொண்டு கவலையோடு இருக்காங்க. அப்படி நினைக்கும் போதே மாரிமுத்து தன்னை அறியாமல் வந்து கண்ணீரும் சிந்துறாரு.
சில நேரங்களில் பொழுதுபோக்குறதுக்காக மாரிமுத்து கவிதைகள் எல்லாம் எழுத ஆரம்பிக்கிறாரு. மாரிமுத்து தன்னுடைய நிலைமையை கவிதையாக எழுதும்போது அவரையும் அறியாமல் அவருடைய கண்களில் கண்ணீர் நிரம்பி இருந்துச்சு. அந்த நேரத்தில் முதியோர் இல்லத்துடைய உரிமையாளர் அங்கே வராரு. வந்து மாரிமுத்து கூப்பிட்றாரு. உங்களுடைய மகனும் மருமகளும் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, கூடவே உங்களுடைய பேரனும் வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மாரிமுத்து அதிர்ச்சி அடைகிறாரு. அவருடைய முகத்தில் சந்தோஷம் இல்லை, வெறுப்பு தான் இருக்குது. இன்னைக்கு என் மகனுக்கு என்னுடைய ஞாபகம் ஏன் வந்துச்சு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே முதியோர் அலுவலகத்துக்கு நோக்கி நடந்து போயிட்டு இருக்காரு. அங்கு அவருடைய பே ஐந்து வயது பேரனான விக்கி மாரிமுத்துவை பார்த்ததுமே ஓடி வந்து அவளை கால்களை பற்றி கொண்டு தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறான். பேரனை பார்த்ததுமே மாரிமுத்துவுக்கும் கண்ணீர் பொங்குகிறது. தான் மகன் மீது கோபமாக தான் வந்தார். ஆனால் பேரனை பார்த்ததுமே அவருடைய உள்ளம் வந்து தளர்ந்து போனது. திடீரென அவருடைய மனதில் ஒரு எண்ணம் வந்தது, நம்முடைய முடிவில் உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை கோபமாக பார்த்து, என்ன செய்ய இப்போ நீங்கள் வந்திருக்க, இங்கிருந்து முதல்ல கிளம்பு, யாரையும் நீ சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி தன் மகனை பார்த்து கோபமாக சொல்கிறாரு. இங்கே நான் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன், நான் என் வாழ்க்கையை நான் இப்போ தான் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு தான் மகனை பார்த்து சொல்கிறாரு. வேலை செய்யாமல் நான் நிதானமாக என்னுடைய பொழுதை நான் இங்கே கழிக்கிறேன், என்னுடன் சிரிக்கவும் பேசவும் இங்கே நிறைய நண்பர்கள் எனக்காக இருக்கிறாங்க, இப்படி தான் சந்தோஷமாக இருக்கிறேன், என்னை நீங்கள் நீ பார்க்கவே வராத அப்படின்னு சொல்லி மகன் மீது வந்து கோபமாக மாரிமுத்து பேசிகிட்டு இருக்கும்போது அவருடைய மகன் சொல்கிறான், இல்லைப்பா இன்னைக்கு வந்து மா விக்கி பேரன் விக்கிக்கு வந்து பிறந்த நாள், அதனால் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் நான் வந்திருக்கோம் அப்படின்னு அவருடைய மகன் வந்து சொல்கிறான். அது மட்டும் இல்லை, வீட்டில் வந்து விருதுக்கும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கோம், நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். உடனே மாரிமுத்து வந்து பிறந்தநாளா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரனான விக்கியை வந்து வாழ்த்துறாரு. இன்றைக்கி வீட்டில் விருந்து இருக்குப்பா, அதனால் நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் வந்தீங்கன்னா பேரனுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மாரிமுத்து சொல்கிறாரு, இங்கே பார், நான் அந்த வீட்டை விட்டு வெளியேறிட்டேன், இப்போ நான் அங்கு வருவதற்கு எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவருடைய மகன் சொல்கிறான், இல்லைப்பா அப்பா ப்ளீஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு வாங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாருமே பார்ட்டிக்கு வராங்க, எல்லோரையும் நான் அழைச்சிருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரங்க உறவினர்கள் கூட எல்லாருமே வராங்க, எல்லோரும் வந்து உங்களை பற்றி கேட்பாங்க, அப்புறம் நான் என்ன சொல்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறான். ஓஹோ, இன்னைக்கு உன் மகனுடைய பிறந்தநாளுக்கு என்ன நீ கூப்பிட வரலை, உன் மானத்தை காப்பாற்ற தான் நீ இங்கே என்னை கூப்பிட வந்திருக்கியா? உறவினர்கள் எல்லாரும் வந்தால் என்னை எங்கன்னு கேட்பாங்க, உன் அப்பா எங்கன்னு கேட்பாங்க, என்னை கேட்டால் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அதனால தான் என்ன நீ கூப்பிட வந்திருக்கியா? நீ போய் நீ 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 போயிடு, இப்போ நான் இங்கிருந்து எங்கும் நான் வரலை அப்படின்னு சொல்லி கோபமாக மாரிமுத்து சொல்லிட்டு தன்னுடைய அறையை நோக்கி போகிறாரு. நீங்கள் இவ்வளவு சுயநலவாதியாக மாறிட்டீங்க, தேவைப்படும் போது கூப்பிட்றதுக்காக வந்திருக்கீங்கன்னு கோபத்துடன் அங்கிருந்து மா மாரிமுத்து தன்னுடைய அறையை நோக்கி போகிறாரு. ஒரு முறை கூட நீங்கள் என்னை பார்க்குறதுக்கு வரலை, நான் உயிருடன் இருக்கிறேன்னா செத்துட்டேனான்னு கூட ஒரு முறை கூட வந்து பார்க்கல, ஒரு ஃபோன் செய்து கூட என்னுடைய நலம் விசாரிக்கணும்னு உனக்கு தோணலை, அந்த அவசியம் கூட உங்களுக்கு ஏற்படலை, நீங்கள் ஏன் வீட்டை விட்டு முதியோர் இல்லத்துக்கு வந்தீங்கன்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கல, ஆனால் இன்னைக்கு உனக்கு ஒரு தேவை ஏற்பட்டதுமே என்னை கூப்பிட்டதுக்கு நீ வந்திருக்க பாத்தியா அப்படின்னு சொல்லி தான் மகனை வந்து திட்டுறாரு.
இனிமே இதுதான் என்னுடைய வீடு, நான் எங்கேயும் நான் வரமாட்டேன், நீ இங்கேருந்து வீட்டு உன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரிமுத்து தன்னுடைய அறையை நோக்கி போகிறாரு. அப்போ இனி அப்பா வந்து சம்மதிக்க மாட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட மகனும் மருமகளும் வேறு ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. உடனே அவங்க தன்னுடைய மகனை தூக்கிக்கிட்டு, அதாவது பேரனான விக்கியை தூக்கிட்டு நேராக தாத்தாவுடைய அறைக்கே போய் தாத்தா கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. பேரை வந்து கெஞ்சுறாங்க, இப்போ கெஞ்சி அப்போ தான் தாத்தா வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி பேரனை வச்சே வந்து தன்னுடைய வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவருடைய மகனும் மகனும் மருமகனும் நினைக்கிறாங்க. அதனால் வந்து இன்றைக்கி உங்கள் பேரனுடைய பிறந்தநாள், இன்றைக்கி தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. உங்கள் பேரன் இவ்வளோ தூரம் அழுது கேட்டு கூட உங்களுடைய பேரனுடைய சந்தோஷத்தில் நீங்கள் பங்கு கொள்றதுக்கு உங்கள் விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவருடைய மகன் வந்து கேட்குறான். இப்படி கேட்டதுமே தாத்தாவுடைய உள்ளம் வந்து உருக ஆரம்பிக்குது, மாரிமுத்துடைய உள்ளம் வந்து உருக ஆரம்பிக்குது. பிறகு பேரனான விக்கி சொல்கிறான், வா தாத்தா நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே தாத்தாவால் பின்வாங்க முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு மகன் மருமகள் இருவருடைய கெடுபிடிகளால் பேரனுடைய வற்புறுத்தலாலும் அவர் வந்து வர வந்து சம்மதிக்கிறாரு. அவருடைய வீட்டிற்கு செல்லவும் ஒப்புக்கொள்கிறாரு. பின்னர் வந்து சொல்கிறாரு, நான் அங்கே வரேன், ஆனால் எனக்கு ஒரே ஒரு நிபந்தனை உங்ககிட்ட நான் சொல்லுவேன், அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையும் சொல்கிறாரு. சரி எப்படியோ வர சம்மதிச்சிட்டாரா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவருடைய மகனும் மருமகளும் கேட்குறாங்க. அப்போ நான் வந்து வீட்டுக்கு வருவேன், நான் விக்கியோடைய பிறந்தநாள் முடிஞ்சதுமே முதியோர் இல்லத்தில் நீங்கள் தான் என்னை திரும்ப கொண்டு வந்து விடணும், நீங்கள் அனைவருமே என்னை முதியோர் இல்லத்தில் இறக்கி விட வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகனும் மருமகளும் அதற்கு சம்மதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விக்கியோடைய பிறந்தநாள் வந்து வெகு விமர்சையாக வந்து வீட்டில் கொண்டாடப்படுது. உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாருமே வந்து வராங்க. மாரிமுத்துடைய பழைய நண்பர்களும் வராங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு அவரை எல்லாருமே வந்து மாரிமுத்து வந்து சந்திக்கிறாரு. ஆனால் மாரிமுத்துவோ யாருக்கிட்டையுமே எதுவுமே பேசாமல் பாட்டி முழுவதுமே வந்து சிரித்து மகிழ்றாரு. சிரித்து கொண்டே மனதில் ஏதேதோ எண்ணங்கள் அவருக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. நாளை தங்களுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் கொடுக்க போகும் சர்ப்ரைஸை நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள் என மாரிமுத்து நினைத்து கொண்டே இருந்தார். அன்னைக்கு பாட்டி முடிய ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இரவு ரொம்ப நேரம் ஆனதால் மாரிமுத்து வீட்டிலேயே தங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் மாரிமுத்து தன்னுடைய அறைக்கு போய் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு பாட்டியில் நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்குறாரு. இன்னைக்கு பாட்டியில் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க கூட மருமக வந்து எந்திரிக்க விடாமல் அவர் உட்கார்ந்த இடத்துக்கே வந்து தண்ணீர் கொடுத்துட்டும் போனாங்க. ஆனால் வீட்டில் இருக்கும்போது யார், அதாவது வீட்டில் இவர் இருக்கும்போது அவரை எல்லா வேலைகளையும் செய்ய வைப்பாங்க அவருடைய மருமகள். காய்கறி கொண்டு வருவது முதல் அதை சுத்தம் செய்வது வரை சின்ன வேலைகளை கூட அவர் தான் செய்யணும். அந்த வேலையை செய்வதில் அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் செய்த பிறகும் கூட அவருக்கு அந்த வீட்டில் மரியாதை கிடைக்கல அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் நினச்சி அவர் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தார். இது எல்லாமே வந்து அவருடைய நினைவுகளில் வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருந்துச்சு. இது என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஒரு வழியாக மாரிமுத்து தூங்கி போயிட்டார். அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா அவருடைய மகனும் மருமகளும் ரெடியாக இவரை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விடுறதுக்காக ரெடியாக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ மாரிமுத்து காலையில் எழுந்திரிச்சதுமே அவருடைய மருமகளான ரேகா வந்து சொல்கிறாங்க, அப்பா எந்திரிச்சிட்டிங்களா, சீக்கிரம் கிளம்பி வாங்க, நாங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரேகாவுக்கு காலையிலேருந்து ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இவர் வேற நம்ம முதியோர் இல்லத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம், இவர் திரும்ப போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லி இவர் எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வந்து முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விடணுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் கொண்டு போய் விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே தன்னுடைய கணவனை எழுப்பி அவரை குளிக்க வச்சு அவங்களும் ரெடியாகி இவங்களும் ரெடியாகி காலையிலேயே வந்து மாரிமுத்தை கொண்டு போய் முதியோர் இல்லத்தை விடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஆர்வம் காட்டிக்கிட்டே இருந்தாங்க. இதுவும் மாரிமுத்துக்கு புரிஞ்சுது. இதெல்லாமே புரிஞ்சுக்கிட்ட மாரிமுத்துவும் சீக்கிரமாகவே குளித்து அவரும் தயாரானார். முதியோர் ஆசிரமத்துக்கு செல்ல காரில் உட்கார்ந்த உட்கார ஆரம்பித்த உடனே அவருடைய மருமகளான ரேகாவோட முகத்தில் ஒரு திருப்தியான புன்னகையை அவர் பார்க்குறாரு. அப்போ தன்னுடைய மகனையும் பார்க்குறாரு. மகனை பார்த்துட்டே தான் உள் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, மகனே இன்னைக்கு நான் உனக்கு கொடுக்க போகிற சர்ப்ரைஸுக்கு பிறகு உன் பெயரை கூட நீ மறந்துடுவ அப்படின்னு சொல்லி தான் மனத்துக்கு மனசுக்குள்ளேயே நினைக்க ஆரம்பிக்கிறாரு. மாரிமுத்து காரில் அமர்றாரு. ஒரு கணம் தன்னுடைய வீட்டையும் பார்த்துவிட்டு மனம் அமைதி அடையும் இடத்துல தங்குவது தான் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு காரில் பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. என் என் விருப்பப்படி சாப்பிட்டு என் விருப்பப்படி வாழ்ந்து என் விருப்பப்படி வேலை செய்வது தான் நல்லது, நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகன்கிட்ட சொல்கிறாரு. ஒரு வழியாக காரும் முதியோர் இல்லத்துக்கு வந்துடுது. முதியோர் இல்லம் முன் வந்து கார் வந்து நிற்குது. அப்போ மாரிமுத்து கார்லேருந்து இறங்குறாரு. அவருடைய மகனும் மருமகளும் எல்லாருமே வந்து காரை விட்டு இறங்கி அவங்க ரெண்டு பேரும் வந்து காருக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. மாரிமுத்து மட்டும் இறங்கி முதியோர் இல்லத்துக்கு உள்ளே போகிறதுக்காக கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாரு. கொஞ்சம் தூரம் நடந்து போனவர் டக்குன்னு நின்று திரும்பி மகனையும் மருமகளையும் கூப்பிட்றாங்க. உடனே ரெண்டு பேருமே காரில் ஏற போனவங்க மாரிமுத்துடைய சத்தத்தை கேட்டு அப்படியே நின்று திரும்ப மாரிமுத்து வந்து பார்க்குறாங்க. அப்போ மாரிமுத்து தன்னுடைய மகனையும் மருமகளையும் பார்த்து சொல்கிறாங்க, உங்களுக்கு நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். நான் உங்களை நான் உங்ககிட்ட ஒருத்தரை அறிமுகப்படுத்தி வைக்க போகிறேன். இப்போ வந்து ஒருத்தர் வந்து உங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வந்து நம்மளை சந்திக்க போகிறாங்க, அப்பா என்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மாரிமுத்து அங்கே இருந்த ஒருத்தரை கூப்பிட்டு, ஜானகி அம்மாவை கொஞ்சம் வர சொல்லுங்களேன், நான் இங்கே வெயிட் பண்ணுறேன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. அவரும் உள்ளே போய் ஜானகியை வந்து அழைச்சிட்டு வராரு. ஜானகி வெளியே வந்ததுமே மாரிமுத்துவின் மகன் திகைத்து போகிறான். அவளை பார்த்ததுமே மருமகள் ரேகா வியந்து போனாள். அதிர்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஓடி வந்து ஜானகியை கட்டி கொண்டு அழவும் ஆரம்பிக்கிறாள் ரேகா. அம்மா என்னம்மா செய்கிறீங்க, எப்பம்மா இங்கே வந்த, என்னாச்சு சொல்லுமா? ஆனால் ஜானகி எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை. நீங்கள் அண்ணன் மற்றும் அண்ணியுடன் நன்றாக வாழ்கிறேன் என்று தானே நான் நினைத்தேன். நேற்று தான் அண்ணியிடம் நான் பேசினேன். அவள் நீ முதியோர் இல்லத்தில் இருக்கிறாய் என்று என்னிடம் சொல்லவே இல்லை. நேற்று உன்னிடம் பேச முடியவில்லை. அம்மா எங்கே என்று கேட்டதற்கு அண்ணி நீ யாத்திரை போயிருக்கிறதாகவும் அதனால் உன்னிடம் பேச முடியாது என்று சொன்னாள். நானும் நீ யாத்திரையில் இருக்கிறாய் என்று நினைத்தேன். ஆனால் இப்படி ஒரு கொடுமைக்கார பெண் உன்னை முதியோர் இல்லத்தில் விட்டு சென்றிருக்கிறாளே என்பது எனக்கு தெரியாது. தன் மகளின் வார்த்தைகளை கேட்டு ஜானகி கதறி அழ ஆரம்பித்தாள். உன் அண்ணனும் அண்ணியும் உன்னிடம் பொய் சொன்னார்கள். ஒரு மாதத்திற்கு முன்பே அவள் என்னை முதியோர் இல்லத்தில் விட்டு விட்டாள். என் அம்மாவை எப்படி இங்கு விடலாம்? அவளுக்கு எவ்வளவு தைரியம் என்று கேட்டாள் ரேகா.
நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி இருக்கலாமே அம்மா என்று கேட்டாள். அதற்கு அவளோ, நான் முதியோர் இல்லத்துக்கு வந்த நாளே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன். ஆனால் உன் மாமனார் இங்கு இருக்கிறாரே, இதுக்கு அர்த்தம் என்ன என்று ஜானகி கேட்டாள். உனக்கும் உன் அண்ணிக்கும் என்னடி வித்தியாசம்? அப்புறம் எதுக்கடி நான் உன்னை கூப்பிட்டுட்டு உன் அண்ணன் அண்ணியுடைய அக்கிரமத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்? நீயும் அதை தானடி பண்ணி வச்சிருக்க. நீ என் மகளாக இருக்க உனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. அதனால் என்னை விட்டு நீ விலகி இரு. என்னுடைய மகனும் மருமகளும் என்னை வீட்டை விட்டு துரத்துனாங்க என்றால் என் மகளும் அவளுடைய மாமனாரை துரத்தி எறிந்திருக்கிறாள். மொத்தத்தில் என் பிள்ளைகள் இருவருமே மதிப்பற்றவர்களாக மாறிவிட்டீர்கள். இப்போது எனக்கு நான் உங்களுடைய அம்மா என்று சொல்லக்கூட எனக்கு வெட்கமாக இருக்கிறது. ஒருத்தி தனது தாயை வீட்டை விட்டு துரத்தினால், ஒருத்தி மாமனாரை துரத்தியிருக்கிறாள். அதற்கு ரேகா, அம்மா என்னை மன்னிச்சு விடு என்று சொன்னாள். உன் தவறு மன்னிக்க தகுதியற்றது என்றாலும் அந்த மன்னிப்பு கேட்க வேண்டுமென்றால் அது என்னிடமில்லை, உன் மாமனிடம் நீ கேள் என்றாள். ரேகாவோ தன் செயலால் வெட்கப்பட்டு மாமனாரான மாரிமுத்துவின் காலில் விழுந்தாள். அப்பா என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா என்று. அப்போது மகனும் மன்னிப்பு கேட்டான். இப்போது இருவருமே வீட்டிற்கு வாருங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம் என்று கூறினார்கள். மாரிமுத்து மற்றும் ஜானகி இருவருமே வீட்டிற்கு செல்ல மறுத்துவிட்டார்கள். நாங்கள் யாருடனும் வாழ தற்போது விரும்பவில்லை, நாங்கள் முதியோர் இல்லத்தில் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் என்று இருவரும் கூறினார்கள். அவர்கள் சமாதானப்படுத்த முயற்சித்தனர். ஆனால் மாரிமுத்து மற்றும் ஜானகிக்கு ஒரே ஒரு பதில்தான் இருந்தது. ஒரு முறை ஏமாற்றப்பட்டு விட்டோம், அதுவே போதும். இந்த வயதில் நம் குழந்தைகள் கொடுக்கும் துரோகங்களை மீண்டும் மீண்டும் தாங்கும் அளவுக்கு நம் உடம்பில் தெம்பு இல்லை என்று மாரிமுத்துவும் ஜானகியும் அவரவர் அறைக்கு சென்று விட்டனர். இவர்களும் திரும்பிச் சென்றனர். அவர்கள் வீட்டை அடைந்ததுமே தந்தையின் அறையில் கட்டிலில் ஒரு காகிதம் கிடப்பதையும் கண்டார் மாரிமுத்துவின் மகன். அவருடைய மகன் பேப்பரை திறந்து பார்த்தபோது அவனது அப்பா ஒரு கவிதை எழுதியிருந்தார். இறப்பதற்கு முன்பே மரணம் வருவதை யாராவது பார்த்திருக்கிறார்களா? ஆம், இன்று நான் பார்த்திருக்கிறேன். மனதிற்கு மரணத்திற்கு முன்பே மரணம் வருகிறது. வாழ்க்கை அதன் கடைசி கட்டத்தில் இருக்கும்போது. ஆனால் உடலும் வேலை செய்யாது, சுவாசம் மட்டுமே வருகிறது. ஆம், மரணம் வருவதை நான் பார்த்திருக்கிறேன் இறப்பதற்கு முன்பே. தந்தை எழுதிய இந்த வார்த்தைகளை பார்த்த மகனுக்கு ஒரே நேரத்தில் பல அம்புகள் நெஞ்சில் குத்துவது போலவும், மறுபக்கம் ரேகாவும் இதனை தான் உணர்ந்தாள். இன்று இருவருமே மனம் வருந்துவதை தவிர அவர்கள் இருவருக்கும் வேறு வழி இல்லை. முதியோர் இல்லத்தில் மாரிமுத்து மற்றும் ஜானகி இருவருமே கடவுளிடம் வேண்டிக் கொண்டார்கள், எங்களின் இந்த நிலைமை எங்கள் பிள்ளைகளுக்கு வந்துவிடக்கூடாது என்று. முதியோர் இல்லத்திற்கு காசு, பணம், பொருள் எதை வேண்டுமானாலும் கொடுங்கள், உங்களுடைய பெற்றோர்களை தவிர. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.